உங்கள் அப்பாவை நீ மட்டும் தான் சொ சொல்லணுமா? நான் எதுவும் சொல்லக்கூடாதா?
எங்கள் அப்பா நீ எதுக்கு பேசுகிற?
உங்கள் அப்பா உன்னை பெத்துச்சே, உங்கள் அப்பனுக்கு அறிவு இருக்கா?
தேவையில்லாத பேசாத.
என்ன தேவையில்லாம பேச? அப்பள என்னென்னமோ பேசுனேன், எங்கள் அப்பனை எப்படி பேசுனேன்னு கேட்டேன்.
எதுக்கு எங்கள் அப்பனை பேசுகிற நீ?
நான் அப்படிதான் பேசுவேன். உனக்கு உங்கள் அப்பா மேலே எந்த உரிமை இருக்கோ அதே அளவு நீ என்னை பெற்றதுனால உங்கள் அப்பனை எனக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்குது, சரியா?
எந்த உரிமையும் இல்லை.
என்ன எப்படி எனக்கு உரிமை இல்லை நீ எப்படி சொல்லலாம்? சொல்லு. எனக்கு உரிமை இல்லை நீ எப்படி சொல்லலாம்? எனக்கு தான் உன்னை விட உரிமை ஜாஸ்தி. எனக்கு தாத்த, உனக்கு அப்ப, சரியா? நீ எதாவது பண்ண உங்கள் அப்பா தான் பேசுவ. நான் பண்ண நான் எதாவது பண்ண எங்கள் அப்பா பேசுகிறல்ல, அப்படிதான் நீ எதாவது பண்ண உங்கள் அப்பா தான் பேசுவ. எந்த உரிமையில் பேசுறியா அப்படிதான் பேசுவ. என்னை ஏன் பெத்த? என்னை பெத்தங்க எடுத்தா நான் உங்கள் அப்பனை பேசுகிற.
சரி சரி, உட்காந்து பண்ணு.
சாப்பிட்டியா?
வயிறு நம்பிடுச்சு.
வயிறு நம்பிச்சா? என்னென்ன சாப்பிட்ட இன்னைக்கு?
இன்னைக்கு மூணு தோசை
மூணு தோசை.
குழம்பு,
என்ன குழம்பு சாப்பிட்ட?
பாவக்காய் குழம்பு.
என்னது அது என்ன சிரிக்கிற?
பாவக்காய் குழம்பு
பாவக்காய் குழம்பு நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்தது.
காரசாரமாக வாய் கொணத்தியா இருந்துச்சா?
ஆ இருந்தது.
நல்லா இருந்துச்சா? பாவக்காய் குழம்பு ஏண்டி வச்ச இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எதுக்குடி வைக்கிற, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்குது.
ம்
ஆ எங்கள் அம்மா கேட்டுச்சுன்னு வச்சேன்னா, உங்கள் அம்மா கேட்டுச்சுன்னா கறி குழம்பு கேட்டால் வச்சு கொடுத்துருவியான்னு கேட்டுச்சு. அப்படிதான் கேட்டுச்சு. கறி குழம்பு கேட்டால் நீ வச்சு கொடுத்துரு.
பாவக்காய் குழம்பு வைக்கக்கூடாதா?
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாவக்காய் குழம்பு வைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாம்பார் தான் வைக்கணும். சாமிக்கு வந்து பாவக்காய் பிடிக்காது, அதனால வைக்கக்கூடாது. எப்படியோ தோசை தின்னு இல்லை மூணு தோசை எந்த வாயில் அபுக்கு அபுக்குன்னு தின்ன? தின்னல. அபுக்கு அபுக்குன்னு தின்னுட்டு தண்ணி ஊற்றி வைக்கிறியா? உன்னை நான் முழுசா சாப்பிட சொல்லியிருக்கிறேன்ல, சாப்பாடு வேஸ்ட் பண்ணாத, முழுசா சாப்பிடுன்னு சொல்லியிருக்கல.
முழுசாக சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடுவாங்க.
ஆ எதுக்கு அப்புறம் அரைகுறையாக சாப்பிட்டு தட்டில் நானும் சொல்லியே தான் கொடுக்குறேன். தட்டில் கை கழுவி வைக்காத, சாப்பாட்டில் கை கழுவி வைக்காத, அது நல்லதில்லை. நம்மளோட விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. எப்போ தின்னாலும் சரி அதில் கொஞ்சோண்டு எல்லாரும் ஒரு பழக்கம் இருக்குது. சாப்பிடும்போது ஒரு சிலரெல்லாம் ஒரு வாய் சாப்பாடு, ஒரு பிடி சாப்பாடு எடுத்து அதை கும் கண்ணில் ஒத்திக்கிட்டு அந்த அரியும் சிவனையும் நினச்சிட்டு அது ஒரு புடி எடுத்து ஓரமாக வச்சிருவாங்க, அது சாமிக்குன்னு சொல்லி. நீ என்ன பண்ணுற? தின்னு முடிச்ச கடைசியில் ஓரமாக தள்ளி வச்சிடுற. சாப்பிட்டு முடிச்ச கடைசியில் ஓரமாக தள்ளி வச்சிடுற. இது நியாயமா?
வேற எங்கே ஒன்று பேசுகிறேன்.
அரியும் சிவனும் ஒன்று சேர்ந்ததான் அரிசி, தெரியுமா உனக்கு?
ம் சரி சரி
என்ன சரி சரி, இனிமே இனிமே மூலையில சா சாப்பாடு ஒதுக்கி வைப்பியா தட்டில்?
சரி அத்தா, திங்க முடியாட்டி வைக்கத்தான் செய்வேன்.
திங்க அளவா கேட்டு வாங்கி சாப்பிடு. அது எதுக்கு அப்படி ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிற? குழம்பு ஒதுக்கி குழம்பு ஊத்துன்றது குழம்பு திங்கிறது இல்லை, சோறு போடுங்க சோறு திங்கிறது இல்லை.
என்ன பழக்கம் அது?
சோறு திங்கலான்னு வாங்குகிறோம்.
ம்.
அப்புறம் என்ன உள்ள அளவாக தள்ள முடியுதா?
அளவா தர முடியும். அளவா உனக்கு ம- உ- உனக்கு இது போதும் அப்படின்னு உன் மனசுக்கு தோணுனா அந்த அளவுக்கு மட்டும் சாப்பிடு. எதுக்கு சாப்பிட முடியாத குடு குடு குடுன்னு வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி பண்ற? எப்பவுமே உங்ககிட்ட அந்த பழக்கம் இருக்குது.
என்ன குடு குடுன்னு கேட்டு வாங்குறேண்ணா.
அது இல்ல, உன்னால திங்க முடியலன்னா ஓரமா ஒதுக்கி வச்சிடற. உன்னால அளவா சாப்பிட்டு அது மத்தவங்க சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ண நினைக்கவே மாட்டேங்க. குழம்பூத்து சோறு போடு, திங்கிறது இல்ல.
சரி, போய் யூடியூப் பாரு போ.
நான் பாத்துக்கிறேன். உங்க அப்பா உனக்கு நல்ல பழக்க வழக்கமே சொல்லி தரலையா?
ஆ, உன்னை விட நல்ல வழக்கம் தான் சொல்லி கொடுத்துருக்குங்க.
என்னை விட நல்ல பழக்கம் தான் சொல்லி கொடுத்துருக்குதா?
ஆமாம்.
இப்படிதான் சோறு சாப்பிட சொன்னாங்களா? என்ன சாப்பிட்டாலும் க- கரண்டி கரண்டி என்னமோ என்னமோ கரண்டி கரண்டி கீழே வீசுற மாதிரி சுத்தி வர வீசி நடுவுல.